இன்றைக்கி மாநாடு படத்தோட டீகோடிங்கை பார்க்க போகிறோம். தமிழ் சிந்தனையாளர் பேரவை நேயர்களுக்கு மட்டும்தான் இந்த காணொளி புரியும். மற்றவர்களுக்கு நான் சொல்லும் தகவல்கள் புரியாது. மாநாடு இந்த படம் ஒரு முக்கியமான படம். குறிப்பாக பேரவை நேயர்களுக்கு மிக முக்கியமான படம். இந்த திரைப்படத்தில் இடம்பெறும் கதாபாத்திரங்கள் மற்றும் பெயர்கள் கற்பனைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது முழுக்க முழுக்க வரலாற்று சம்பவங்களும் தற்போது நடக்கும் சில சம்பவங்களையும் அடியொற்றி எடுத்த ஒரு படம். வெங்கட் பிரபு ஃபிலிம். அதில் பிரபுன்ற வார்த்தையில் பிஏ மட்டும் ஹைலைட் பண்ணியிருக்காங்க. அது 13 மாதிரி என் கண்ணுக்கு தெரியுது. இருக்கிற எழுத்தெல்லாம் விட்டுட்டு எதுக்கு பிஏ மட்டும் சிகப்பு நிறத்தில் ஹைலைட் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். அடுத்து இந்த படம் நடைபெறும் தேதி 10 அக்டோபர் 2019, அதாவது 10/10/2019. 10 என்ற எண் ராவணனை குறிக்கும்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். 10 தலை ராவணன். படத்தின் ஆரம்ப காட்சியிலேயே விமான நிலையத்தை தான் காமிக்கிறாங்க. விமானம் ராவணனுடைய கண்டுபிடிப்பு. அதுலேயும் அந்த விமானத்தில் ஷிவ் ஏர் அப்படின்னு போட்டிருக்கு. ராவணன் சிவபக்தன்னு எல்லாருக்கும் தெரியும். அறிமுகத்தில் காண்பிக்கப்படுகிற எழுத்துக்கள் எல்லாம் நீல நிறத்தில் இருக்குது. அந்த ஷிவ் ஏர்லைன்ஸும் நீல நிறத்தில் தான் காண்பிக்கிறார்கள். படத்தில் நீல நிறம் பல இடங்களில் நிரம்பி இருக்கு. கதாநாயகன் போட்டிருக்கிற சட்டை, விமான பணியாளர்கள், பின்னாடி இருக்கிற ஒளி விளக்குகள் எல்லாமே நீல நிறத்தில் இருக்குது. படம் முழுக்க நீல நிறம் நிரம்பி இருக்கு. நீல நிறம் என்பது இந்திரனின் நிறம். இந்திரனின் உண்மையான அடையாளம் என்ற காணொளியில் பேரவையின் பாண்டியன் ஐயா அவர்கள் இந்திரனின் உண்மையான வரலாற்றை பற்றி விரிவாக விளக்கியிருப்பார். அதில் இந்திரன் மேகநாதன் அல்லது மேகவாகனன் என்ற பெயர்களை எப்படி பெற்றார் என்று விஞ்ஞானபூர்வமாக பாண்டியன் ஐயா அவர்கள் விளக்கியிருப்பார். அதனால் வானத்தின் நிறமான நீல நிறத்தோடு இந்திரன் தொடர்பு கொள்கிறார். படத்தோட கதாநாயகி பேர் சீதாலட்சுமியாம். சீதாலட்சுமின்னு தமிழ்நாட்டில் யாரும் பெயர் வைக்க மாட்டாங்க. சீதை குளிர்ந்த நிலப்பகுதியான ஊட்டி, கொடைக்கானல் போன்ற மலைப்பகுதிகளை குறிக்கும் என ராமாயண ஆய்வில் பாண்டியன் ஐயா அவர்கள் விளக்கினார். அதே மாதிரி இந்த படத்துல கதாநாயகனும் கதாநாயகியும் ஊட்டிக்கு பயணம் செல்கிறார்கள். ஊட்டி தான் சீதை என்ற மறைமுக குறியீடு தான் இந்த சீதாலட்சுமி கதாபாத்திரம். ஆக இந்த குறியீடுகள் மூலம் இது ராமாயணம் தொடர்பான ஒரு கதை கருன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
ஆனால் இந்த படம் வெறும் கதை மட்டும் அல்ல, உண்மையாக நடந்த ராமாயண சம்பவங்களை தான் இந்த மாநாடு படத்தில் காமிச்சிருக்காங்க. அதனால் இது மிக முக்கியமான படம். கதாநாயகன் பயணிக்கிற மகிழுந்தில் வானொலி எண் 91.1ன்னு ரெண்டு தடவை காமிக்கிறாங்க. அதாவது 9 11. 9 11 ராமாயணத்தை குறிக்கிற ஒரு எண். 9 ராமனையும் 11 ராவண இந்திரர்களையும் குறிக்கும்னு நம்மளுக்கு தெரியும். இப்போ இந்த கதையில் வர சம்பவங்களை நம்ம டீகோட் செய்வோம். கதாநாயகன் ஊட்டியை விட்டு கிளம்பி பயணிக்கும் போது மேட்டுப்பாளையம் அருகில் ஒரு விபத்து நடக்குது. அந்த விபத்துக்கு அப்புறம் வரவர் தான் தனுஷ்கோடி என்ற இந்த வில்லன். இந்த வில்லன் தனுஷ்கோடி வரும்போது அவரோட செருப்பை காட்டுறாங்க. செருப்பு என்பது ராமனை குறிக்கும். தனுஷ்கோடி என்ற கதாபாத்திரம் பெயரும் ராமனைத்தான் குறிக்கும். ராமன் தரப்பிற்கும் ராவணன் தரப்பிற்கும் ராமேஸ்வரம் தனுஷ்கோடி பகுதியில்தான் தீவிரமான இறுதி யுத்தம் நடந்ததுன்னு நம்மளுக்கு தெரியும். ராமர் சேதுன்றது ராமர் செத்த கடல்ன்றது பேரவை நேயர்களுக்கு தெரியும். அதனால் இந்த வில்லன் தனுஷ்கோடி ராமனைத்தான் குறிக்கிறது. இந்த வில்லன் தனுஷ்கோடியோட திட்டம் என்ன? முதல்வர் கலந்துக்கிற ஒரு அரசியல் மாநாட்டில் சில அடியாட்களை வைத்து முதல்வரை கொல்வதுதான் இந்த தனுஷ்கோடி போட்டிருக்கிற திட்டம். இந்த தனுஷ்கோடியோட திட்டம் தான் ராமனுடைய திட்டம். அதாவது இந்த அப்துல் காலிக், இந்த அப்துல் காலிக்கை மாநாட்டுக்குள்ளே அமிச்சு சிஎம்மை கொல்லுன்னு சொல்லுவான் தனுஷ்கோடி. இல்லைன்னா உன்னோட நண்பர்கள் ஒரு ஒருத்தரையாக நான் கொல்வேன்னு சொல்லுவான். ராமனும் ஊட்டி மலைப்பகுதிக்கு வந்து, அதாவது உதகமண்டலம், உதகமண்டலம் என்பது யூதக மண்டலம். ராமன் யூதன், அந்த யூதன் தங்கிய மண்டலம் தான் யூதக மண்டலமான உதகமண்டலம். அந்த உதகமண்டல பகுதியில் தங்கி அங்கே இருக்கும் மலைவாழ் மக்களை மிரட்டி ராவணன் மீது போர் செய்ய ராமன் திட்டம் வகுத்தான். இதுக்கு துணையாக நின்றவன் லக்ஷ்மணன். இந்த ஜான் மேத்யூ கதாபாத்திரம் லக்ஷ்மணனை குறிக்குது. அப்போ சிஎம் யாரை குறிக்கிறாரு, சிஎம்மோட புள்ள யாரை குறிக்கிறாருன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. இங்கே முதல்வர் என்பது ராவணனை குறிக்கும், அவரின் மகன் முகிலன் என்பது இந்திரனை குறிக்கும். அவர்கள் செல்லும் வாகன எண்ணிக்கை 7. 7 என்பது 7 சித்தர்களை, 7 முனிவர்களை குறிக்கும். அதில் இருவர் ராவணர், இந்திரர். இந்த ராவண இந்திரர்களை கொல்லத்தான் தனுஷ்கோடி 2 நபர்களை கொலை திட்டத்துக்கு தயார் செய்கிறான். ஆக இவர்கள் 2 பேரும் யார்? ரஃபீக் என்றால் நண்பர் அல்லது சகா என்று இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது வில்லனுக்கு நண்பன், வில்லன் சொல்லும் திட்டத்தை நிறைவேற்றக்கூடியவன். இந்த ரஃபீக் கதாபாத்திரம் சுக்ரீவனை குறிக்கிறது. அப்துல் காலிக் யாரை குறிக்கிறதுன்னு பார்ப்போம். காலிக் என்றால் வலிமை மிக்க, திறமை மிக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு காட்சியில் காலிக் தன்னோட பேரை சலீம்னு சொல்லுவார். சலீம் என்பது காளியை குறித்து போரை குறிக்கும். அதனால் காலிக் கதாபாத்திரம் போரை குறிக்கலாம். ஆனால் கதைப்படி காலிக் கதாபாத்திரம் வாலியை குறிக்கிறது. காலிக் வாலி, ரஃபீக் சுக்ரீவன். தனுஷ்கோடி தன்னோட கொலை திட்டத்துக்கு முதல்ல ரஃபீக்கை எடுத்திருந்தாலும், அதாவது திரைப்படத்தில் காண்பிக்கும் வகையில் காலிக்கை தான் முதல்ல அனுப்புகிற மாதிரி திரைப்படத்தில் வருது. இது ராமாயண கதையோட ஒத்து போகுது. காலிக் முதல்வரை சுடமாட்டேன்னு சொல்வார். அதாவது வாலி ராவணனுக்கு எதிராக போர் செய்ய விரும்பவில்லை. வாலி ராவணனின் விஸ்வாசி. ரஃபீக் கதாபாத்திரம் சுக்ரீவனை குறிக்கிறது. சுக்ரீவனும் ராவணனுக்கு எதிராக போர் செய்ய விரும்பவில்லைதான். சமஸ்கிருத ராமாயணத்திலேயே வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் சண்டை மூட்டிவிட்டு பின்பு வாலியை பின்னிருந்து கொன்ற ராமன் சுக்ரீவனை அந்த மலைப்பகுதிக்கு அரசனாக்கி விடுவான். ஆனால் சமஸ்கிருத ராமாயணப்படியே பல மாதங்கள் கழித்தும் சுக்ரீவன் தனது படையை அனுப்பாமல் இருந்ததால் ராமன் லக்ஷ்மணனை அனுப்பி சுக்ரீவனை மிரட்டித்தான் ராமாயண போருக்கு வானரப்படையை தயார் செய்தான். அதனால் வாலி சுக்ரீவன் இரண்டு பேருமே ராவணனை எதிர்க்க தயங்கினார்கள், மறுத்தார்கள். ஆனால் தனுஷ்கோடி என்ற ராமன் பல வகையில அவங்கள மிரட்டித்தான் ராமாயணம் எனும் உள்நாட்டு போரை தொடுத்துள்ளான். ஆனால் இந்த காலிக்கோ ரஃபிக்கோ சுடமாட்டார்கள். உண்மையாக முதல்வரை கொல்வது வேறொரு கதாபாத்திரம். உயரத்துல கேமராமேனா நின்றுட்டு இருக்கிற இந்த ஆள் தான் முதல்வரை கொல்வான். இந்த ஆள் யாரை குறிக்கிறார்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த கதாபாத்திரம் தான் உண்மையான ஹனுமான் கதாபாத்திரம். ஹனுமான் செய்த காரியங்களைத்தான் இந்த கதாபாத்திரம் மூலம் நம்மளுக்கு விளக்கியிருக்கிறார்கள். இந்த ஹனுமான் கதாபாத்திரத்தை தேடி கதாநாயகன் காலிக் ஒரு ஹோட்டலுக்கு போவார். அந்த தங்கும் விடுதியில் அவன் தங்கியிருக்கிற அந்த அறை எண் 414. இது 9 குறித்து ராமனைத்தான் குறிக்கிறது. அதாவது இந்த ஹனுமான் கதாபாத்திரம் தான் வில்லன் தனுஷ்கோடி என்ற ராமன் அனுப்பிய உண்மையான கொலையாளி. ஒரு டைம் லூப்பில் இந்த கொலையாளியை தேடி கதாநாயகன் அந்த விடுதிக்கு போகும்போது அங்கே ரஃபீக் வந்து நிற்பார். ரஃபீக் வந்து காலிக்க கொள்வார். அப்போ ஒரு வினாடி தனுஷ்கோடியை காண்பிப்பார்கள். ஆக தனுஷ்கோடி சொல்லித்தான் ரஃபீக் காலிக்க கொல்லுவான். இதுதான் ராமன் சுக்ரீவனை வைத்து வாலியை கொன்ற காட்சி. முதல்வரும் முதல்வருடைய மகனும் ராவணன் இந்திரனாக இருக்கும்போது அவர்களை கூடவே இருந்து அவர்களை கொன்று தான் முதல்வராக திட்டம் போடும் இந்த கதாபாத்திரம் விபீஷணனை குறிக்கிறது. விபீஷணன் தான் துரோகி. ராமனோட சேர்ந்துக்கிட்டு ராவணனோட போர் செஞ்ச துரோகி. அதனால் இந்த பரந்தாமன் கதாபாத்திரம் துரோகி விபீஷணனை குறிக்கிறது. முதல்வருக்கு விசுவாசமாக இருக்கும் இந்த தமிழ்வாணன் கதாபாத்திரம் கும்பகர்ணனை குறிக்கலாம். படத்தோட இறுதி காட்சியில் காலிக் முதல்வரை சந்திக்கும் போது கடைசியில் ஒரு வில்லனை ஹீரோ ஆக்கிட்டீங்களே சார்னு சொல்லுவார். இது ராமனைத்தான் குறிக்கும். ராமன் உண்மையில் தமிழர்களுக்கு ஒரு வில்லன். ஆனால் இன்றைக்கு இந்த ராமனை அகில இந்தியாவிற்கும் ஹீரோவாக காண்பிக்கிறார்கள். இதோட ராமாயணம் முடிஞ்சுது. இந்த படம் ராமாயணம் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் முருகனை குறித்த சில குறியீடுகளும் இதில் காட்டப்படுகிறது. ஒரு வண்டியில் திருச்செந்தூர் முருகன்ற குறியீடு, அதற்கு பிறகு வேறொரு காட்சியில் செயின்ட் மைக்கேலுடைய சிலை. செயின்ட் மைக்கேல் என்பது முருகனைத்தான் குறிக்கும். மைக்கேல் என்பது மீனாட்சியை குறித்து முருகனைத்தான் குறிக்கும். விமானத்திலையும் அந்த கதாநாயகி முருகனை கும்பிடுற மாதிரி ஒரு காட்சியும் இருக்குது. இந்த படத்தில் ஏன் முருகர் குறியீடு இருக்குன்றத அடுத்த காணொலியில் நான் விரிவாக விளக்குறேன். இப்போ இந்த டைம் லூப் கான்செப்ட் கதாநாயகனுக்கு முதல்ல ஏன்னு புரியாது. அவரோட நண்பர்களோட உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது கதாநாயகி வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விளக்கத்தை சொல்லுவாங்க. அவங்க சொல்ற அந்த விளக்கத்துல உஜ்ஜைன் நகரத்தை பத்தி சொல்லியிருப்பாங்க. உஜ்ஜைன் நகரத்தில் காலபைரவர் கோயில் இருக்கு. அந்த உஜ்ஜைன் நகரத்துல தான் கதாநாயகன் காளிக்கும் பிறந்திருப்பாருன்னு சொல்றாரு. இப்போ இந்த உஜ்ஜைன் நகரத்தோட ரேகைகளை பார்த்தால் 23 டிகிரி வடக்கும் 75 டிகிரி கிழக்கும் இருக்கு. இந்தியாவுக்குள்ள அந்த 75 டிகிரி கிழக்கு கோடு ஓடுறதை நம்ம பார்க்கலாம். இந்த கதாநாயகின் கூற்றுப்படி இந்த கோடு தான் ஒரு காலத்துல சர்வதேச தேதி கோடாக இருந்தது. இது சிவனோட சம்பந்தப்பட்டதுன்னு சொல்றாங்க. தற்காலத்திய சர்வதேச தேதி கோடு பசிபிக் கடலில் ஓடுகிறது. பூமியை கிழக்கு பாதியாகவும் மேற்கு பாதியாகவும் பிரிக்கும் இந்த சர்வதேச தேதி கோடு, இதை வைத்து தான் அந்த டைம் லூப் கான்செப்டை விளக்கியிருக்காங்க. இந்த சர்வதேச தேதி கோடுக்கு கிழக்கும் மேற்குமாக பயணிக்கும் போது எதிர்காலத்துக்கோ அல்லது கடந்த காலத்திற்கோ செல்லலாம்னு ஒரு கான்செப்டை சொல்றாங்க. ஆனால் கதைப்படியும் இந்த கான்செப்ட் தப்பு தான். ஏன்னா கதாநாயகன் டெல்லியிலிருந்து கோயம்புத்தூருக்கு விமானத்துல போகிறாரு. இது வடக்குல இருந்து தெற்கு நோக்கி போகிற ஒரு பயணம். அப்பதான் விமானத்துல உஜ்ஜயினி நகரத்தை கடக்கிறாரு. வடக்குல இருந்து தெற்கு போகும்போது எப்படி வந்து அந்த டைம் லூப் ரிப்பீட் ஆகும்? இதுல லாஜிக்கே கிடையாது. பாம்பேல இருந்து கல்கட்டா போறதோ இல்ல கல்கட்டால இருந்து பாம்பே போறதோ அந்த மாதிரி வச்சிருந்தா கூட இதை லாஜிக்கா ஏத்துக்கலாம். ஆனா டெல்லியில இருந்து கோயம்புத்தூர் போகும்போது உஜ்ஜயினி நகரத்தை தாண்டும் போதுதான் டைம் லூப் ரிப்பீட் ஆகுற மாதிரி இந்த படத்துல காமிச்சிருக்காங்க. இதுல சுத்தமா லாஜிக்கே இல்லை. ஆனால் இந்த சர்வதேச தேதி ரேகை வச்சு இந்த கதாநாயகி கதாநாயகனுக்கு நடக்கும் அந்த டைம் லூப்பை பத்தி விளக்க முயற்சிக்கிறாங்க. அந்த விளக்கத்திலேயே விக்ரமாதித்தன் வேதாளம் கதையும் சொல்றாங்க. விக்ரமாதித்தன் வேதாளம் இரண்டுமே பரசுராமனைத்தான் குறிக்கும். அதே மாதிரி இந்த படத்துல பரசுராமனுக்குமான குறியீடுகள் கூட இருக்கு. கதாநாயகனுடைய நண்பர் ஒரு மஞ்சள் கலர் சட்டை போட்டுட்டு வருவாரு. அதுல ஒரு சிங்க முகம் காண்பிக்கப்படும். இந்த மஞ்சள் சட்டை யூதர்களை குறிக்கும், குறிப்பாக பரசுராமனை குறிக்கும். அந்த மஞ்சள் சட்டைக்கு பின்னால் 7 என்ற எண் பரசுராமனை குறிக்கும்படி இருக்கு. 7 என்ற எண் ஆசிவகத்தை குறிக்கும். ஆனால் அது கோடாரியின் வடிவத்தில் இருப்பதனால் 7 என்ற எண் பரசுராமனையும் குறிக்கும். இது நமக்கு கிடைக்கிற புதிய செய்தி. ஆக இந்த மாநாடு படத்தில் ராமனை பற்றி மட்டும் கூறப்படவில்லை, பரசுராமனை பற்றியும் கூறியிருக்கிறார்கள். அதான் மான் ஆடு. அதாவது ஆடு ராமனை குறிக்கிறதுன்னு நம்மளுக்கு தெரியும், மான் பரசுராமனை குறிக்கிறது. அதுதான் மான் ஆடு, பரசுராமன் ராமன், மான் ஆடு மாநாடு. ரொம்ப தெளிவாக தான் இந்த படத்துக்கு பேர் வச்சிருக்காங்க. இப்போ இந்த கதையில பரசுராமன் வர காட்சிகளை பத்தி பார்ப்போம். இந்த முதல்வரை கொல்லும் திட்டம் திரும்ப திரும்ப தோல்வி அடையும். காரணம் கதாநாயகனுக்கு நடக்கிற அந்த டைம் லூப். வில்லன் தனுஷ்கோடியோட திட்டத்தை முறிக்கிறதுக்காக கதாநாயகன் காலிக் ரஃபிக்கை தேடி போவாரு. காலிக் ரஃபிக் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது தனுஷ்கோடி அங்கே வந்துருவான். அப்ப அங்க ஒரு போஸ்டர் ஹைலைட்டா இருக்கு. அந்த போஸ்டர்ல சிந்தனையாளரே அப்படின்னு எழுதியிருக்கு. இது நம்ம கவனத்தை ஈர்க்குது. ஒருவேளை இந்த சிந்தனையாளரே என்பது தமிழ் சிந்தனையாளர் பேரவையை குறிக்கிறதோ? தமிழ் சிந்தனையாளர் பேரவையின் ஆராய்ச்சியில் சிவனே உலகின் முதல் கடவுள் என்றும், யூதர்களின் கடவுளும் எல் என்ற சிவன்தான், அரேபியர்களோட கடவுளும் அல் என்ற சிவன்தான். அதனால் அல்லா, எலோஹிம், காட் என்பதெல்லாம் ஒட்டுமொத்த மனித இனத்தின் முதல் கடவுளான சிவனை குறிக்கிறது என்று அவர் நிரூபித்துள்ளார். அதையே இந்த படத்துல மறைமுகமாகவும் சொல்றாங்க. இறுதி காட்சியில கதாநாயகன் காலிக் அல்லா அப்படின்னு கத்தும் போது சிவனுடைய உருவத்தை காண்பிப்பார்கள். இது பேரவையின் ஆராய்ச்சி உண்மை என்று நிரூபிக்கும் காட்சி. கதாநாயகியும் ஒரு காட்சியில அல்லாவும் சிவனும் சேர்ந்து காலிக் மூலமா ஏதோ நடத்த பாக்குறாங்கன்னு சொல்லுவாங்க. இது இன்னொரு ஆதாரம். பிறகு ஒரு காட்சியில ஒரு வண்டியோட எண் 369 அப்படின்னு இருக்கு. 369 சிவன், முருகன், விஷ்ணுவை குறித்தாலும் இந்த 3 எண்களை திருடி கொண்டு 3 என்பது பரசுராமனையும், 6 என்பது சகுனியையும், 9 என்பது ராமனையும் குறிக்கும்படி யூதர்கள் மாற்றிவிட்டார்கள். ஆக மாநாடு படத்துல ராமாயண காட்சிகள் இருந்தாலும் இதில் பரசுராமனை குறிக்கும் சில காட்சிகளும் இருக்கு. அதாவது இந்த சிந்தனையாளரே அப்படின்னு வர இந்த காட்சிக்கு பிறகு இந்த தனுஷ்கோடி என்ற வில்லன் பரசுராமனா மாறி கதாநாயகனை கொன்று விடுவேன்னு மிரட்டுற காட்சியில அந்த சிந்தனையாளரே என்ற அந்த சொல்லுக்கு மேல கன் வைக்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. இது கண்டிப்பாக தமிழ் சிந்தனையாளரை அவங்க குறி வச்சுதான் சொல்றாங்க. என்ன கேள்வி? யார் ராணி, உனக்கு எப்படிடா எங்க பிளான்லாம் தெரியும் அப்படின்னு இந்த பரசுராமன் என்ற தனுஷ்கோடி சிந்தனையாளரை பார்த்து கேட்கிறான். தனுஷ்கோடின்றது பரசுராமன், பரசுராமன்றது எங்கிருந்தோ வந்த யூதன், அவனோட வம்சாவழிகள். இவங்க தமிழ்நாட்டுல வந்துட்டு தமிழர்களை பார்த்து யார்ரா நீ, உனக்கு எப்படி எங்க திட்டம்லாம் தெரியும்னு அகம்பாவத்துல கேக்குறாங்க. இன்னொரு டைம் லூப்ல கதாநாயகன் காலிக் இந்த மாதிரி நீங்க மத கலவரம் பண்ணி இந்துக்களையும் முஸ்லிம்களையும் பிரிக்கிறத நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு வில்லன் தனுஷ்கோடியை பார்த்து சொல்வாரு. இது போன்ற நல்ல கருத்துக்களை தமிழ் சிந்தனையாளர் பேரவை வெளியிட்டது என்பது நாம் அறிவோம். இப்போ இந்த வில்லன் தனுஷ்கோடி பரசுராமனாக மாறிட்டான். அப்போ ஹீரோ காலிக் யாராக மாறியிருக்கிறார்? ஹீரோ காலிக் கழுத்தில் ஒரு சங்கிலி தொங்குது. அந்த சங்கிலியில் இன்ஃபினிட்டி லூப் சிம்பிள் இருக்குது. இன்ஃபினிட்டி லூப் சிம்பிள்ன்றதை விட நம்ம அதை 8ன்னு எடுத்துக்கலாம். இன்னொரு காட்சியில் ஒரு விமான நிலையத்தில் நடந்து வரும்போது அங்கேயும் 8 என்ற எண் கண்ணுக்கு படுது. 8 என்பது கிருஷ்ணரை குறிக்கும். தற்போது நடக்கிறது இரண்டாம் மகாபாரத போர்ன்றது நம்மளுக்கு தெரியும். அதாவது உண்மையான கிருஷ்ணர் மற்றும் பாண்டவர் தரப்பு யார் என்றால் தமிழ் சிந்தனையாளர் பேரவை தான். சரி, இப்போ இந்த தனுஷ்கோடின்ற பரசுராமன் என்னதான் பண்றாருன்னு பார்ப்போம். இந்த படத்துல இன்னொரு லாஜிக்கே இல்லாத ஒரு சீன் வருது. அதாவது இந்த டைம் லூப்பு ஏன் நடக்குதுன்றது வில்லன் தனுஷ்கோடிக்கு புரியலையாம். ஆனால் காலிக் தனுஷ்கோடியை சுட்ட பிறகு அவங்களுடைய ரத்தம் ஒன்றா கலந்துறதுனால இந்த டைம் லூப் எப்படி நடக்குதுன்றது தனுஷ்கோடிக்கும் புரிஞ்சிடுச்சாம். ரத்தம் கலந்தா எப்படி டைம் லூப் ரிப்பீட் ஆகுன்றது எனக்கு சுத்தமாக புரியல. இதில் என்ன லாஜிக் இருக்கோ அது ஆண்டவனுக்கு தான் தெரியும். இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான சினிமா படங்களில் லாஜிக்கே இல்லாத பல காட்சிகள் இருக்குது, பல கதைகள் இருக்குது. அதையெல்லாம் சில பேர் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க. நம்ம பல வருஷங்களாக ஆராய்ச்சி மூலமாக சில தகவல்களை சொன்னா அதுல லாஜிக் இல்லைன்னு சில பேர் கிளம்புறாங்க. இதை எங்க போய் சொல்றது? இது திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆயிட்டே இருக்கான். அதாவது ராமன் வந்து தோத்தானா, சகுனி வந்து தோத்தானா, மறுபடியும் பரசுராமன் வந்து ஜெயிச்ச பிறகும் இப்பயும் திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆயிட்டு இருக்கு அப்படின்றத இந்த தனுஷ்கோடி சொல்றான். அதாவது தற்காலத்துல இது ரிப்பீட் ஆயிட்டு இருக்கு அப்படின்றது தனுஷ்கோடி சொல்லும் போது கதாநாயகன் காலிக் சாகக்கூடாது, ஆனா அவனை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது, அவன் பின்புலம் தெரியாது, அவன் அஜெண்டா தெரியாது, ஆனா ஓரளவுக்கு அவனுக்கு சுத்தி இருக்கிற மக்களை தெரியும், அதை வச்சு அவனை பழி வாங்குறேன்னு இந்த தனுஷ்கோடி கிளம்பியிருக்கான். இப்போ இந்த தனுஷ்கோடிக்கு இந்த ரிப்பீட் லுக் புரிஞ்சிட்டதுனால, காலிக் தான் இதுக்கு காரணம்னு தெரிஞ்சிட்டதுனால அவன் பரசுராமனாக மாறி காளிக்கை எதிர்கொள்ள வரான். அப்பையும் அவனுடைய செருப்பை காட்டுறாங்க. செருப்பு என்பது ராமனை மட்டும் குறிக்காது, அது பரசுராமனையும் குறிக்கும்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். சந்திரமுகிலையும் காட்டுறாங்க, அது யூத குத்துலையும் காட்டுறாங்க. அதனால இந்த தனுஷ்கோடி இப்ப பரசுராமனாக மாறிட்டான். அதுக்கேற்ற மாதிரி அவனும் வந்து காளிக்கை வந்து மிரட்டுறான். என்ன மிரட்டுறான்? இது ஏன் திரும்ப திரும்ப நடக்குதுன்னு தெரியல, அதாவது நம்ம ரெண்டு பேர் ஏன் மோதிக்கிறோன்னு எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு கலவரம் நடக்கணும். கலவரம் என்பது பரசுராமன் கொண்டு வந்த ஒரு போர் யுக்தி. முதல்ல நோயை பரப்பிட்டு அதுக்கப்புறம் கலவரத்தை உண்டாக்கிட்டு எதிரி நாட்டை தாக்குனது பரசுராமனின் பாணி. இப்போ அதே மாதிரி சில அரசியல் சூழல்கள் நிலவுது. இது இப்போ இல்லை, ஒரு 100 வருஷமாவே நிலவிட்டு இருக்குது. இப்போ நடக்கிறது பரசுராமன் பாணியான கலவர யுத்தம், களப்பிரர்கள், கலப்ராஸ், கலவரங்கள். அதனால இந்த தனுஷ்கோடி மீண்டும் கலவரத்தை உண்டாக்க முயற்சிக்கிறான். அது எந்த காரணத்தை கொண்டு வேணாலும் இருக்கலாம். அப்புறம் இதில் நேரடியாகவே உலகத்தை ஆளும் இந்தியாவை ஆளும் ரகசிய குழுக்களின் திட்டத்தை பற்றி தனுஷ்கோடி பாத்திரம் மூலமாக சொல்கிறாங்க. அதாவது இந்த பொதுமக்கள்லாம் யாரு? நாங்கள் வடிவமைக்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்கிறவங்க தான் அந்த பொதுமக்கள். அவங்க வந்து இன்னைக்கு சிஎம் செத்ததை பற்றி பேசணும், நாளைக்கு பிக் பாஸை பற்றி பேசணும், அப்புறம் அடுத்த நாள் ஐபிஎல் வேர்ல்டு கப் பற்றி பேசுவாங்க. இவங்கள பற்றிலாம் நீ எதுக்கு கவலைப்படுறேன்னு பொதுமக்களுடைய கோடிக்கணக்கான பொதுமக்களுடைய உயிர்களை துச்சமாக தூக்கி எறிகிற ஒரு வசனம் தான் இந்த தனுஷ்கோடியோட இந்த வசனம். அதாவது இந்தியாவில் 150 கோடி மக்கள் வாழ்கிறாங்க. 150 கோடி மக்கள், சரி, தமிழ்நாட்டில் 10 கோடி மக்கள் வாழ்கிறாங்க. 10 கோடி மக்களுடைய உயிரை கேலி செய்யும் ஒரு வசனம் தான் இந்த ரகசிய குழுக்களுடைய இந்த வசனம். சொல்லி சொல்லியும் காளிக்கு கேட்காதனால அடுத்து மிரட்ட ஆரம்பிப்பான் தனுஷ்கோடி. என் பொறுமையை சோதிக்காத, நீ மக்களை காப்பாற்றணும்னு நினச்சின்னா நான் தலைவர்களை போடுவேன், நீ தலைவர்களை காப்பாற்றணும்னு நினச்சின்னா நான் மக்களை போடுவேன், இப்படி நான் வந்து எங்கே வேணாலும் பாம் வைப்பேன், யாரை வேணாலும் கொல்லுவேன், உனக்கு புரியலையா நான் சொல்கிறது? நீ 1000 தடவை பிறந்து வந்து அவங்கள காப்பாற்றினாலும் நான் 1000 தடவை அவங்கள வந்து கொல்லுவேன் அப்படின்னு வெளிப்படையாக மிரட்டுவான். இதுக்கு மேலேயும் நீ திருந்தலைன்னா உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரையும் நான் கொல்லுவேன், உனக்கு தெரியும்ல I am capable of doing திஸ்ன்னு சொல்லுவான். இந்த I am capable of doing திஸ்ன்ற வசனத்தோட பொருள் என்னன்னா, இதை நாங்கள் ஏற்கனவே இலங்கையில் செஞ்சுருக்கோம், தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் செய்யறதுக்கு எங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுன்னு இந்த தனுஷ்கோடி கதாபாத்திரம் மூலம் அந்த ரகசிய குழுக்கள் தெரிவிக்கின்றது. படத்தில் இன்னொரு ஒரு முக்கியமான காட்சி, இந்த திட்டத்தெல்லாம் தீட்டிய அந்த பரந்தாமன் காளிக்க பிடிச்சிருவான். பரந்தாமன் ராமாயண காட்சிகளை பொறுத்த வரைக்கும் விபீஷணனை குறிக்கிறான். ஆனால் இது தற்காலத்தில் வரும்போது தற்கால துரோகிகளை குறிக்கும் ஒரு கதாபாத்திரம் இந்த பரந்தாமன். அதாவது பதவிக்காக துரோக செயல்களில் ஈடுபடக்கூடிய கயவர்களை இந்த பரந்தாமன் கதாபாத்திரம் குறிக்கிறது. இப்போ இந்த பரந்தாமன் காளிக்கு பிடிச்சி வச்சிருக்கும் போது அவனை ஒன்றும் செய்யாதீங்கன்ட்டு இந்த தனுஷ்கோடி சொல்லுவான். அவன் தானே நம்ம திட்டத்துக்கு குறுக்க இருக்கான், அவனையே ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னு நீ சொல்கிறன்னு இந்த பரந்தாமன் தனுஷ்கோடியை பார்த்து கேட்பான். ஏன் அவன் சாகக்கூடாது, நீ ஏன் அவனை கொல்ல மாட்டேங்கிறன்னு சந்தேகம் எழுப்புவான். அதாவது உலக சதிகார கும்பல், இந்திய சதிகார கும்பல் ஏன் இன்னும் தமிழ் சிந்தனையாளர் பேரவையை விட்டு வைத்திருக்கிறது என்று சில அரசியல் துரோகிகளுக்கு சந்தேகம் வந்திருக்கு. அதைத்தான் இந்த காட்சியில அவங்க காண்பிக்கிறாங்க. பரந்தாமன் போன பிறகு காளிக்க பார்த்து, நான் என்ன சொன்ன ஞாபகம் இருக்குல்ல, நீ என் திட்டத்துல குறுக்க வந்தேன்னா நான் எல்லாரையும் கொலை பண்ணுவேன் அப்படின்னு மிரட்டிட்டு, ஆனா நான் உன்னை கொல்ல மாட்டேன், we are going to cross this freaking day அலைவ்னு சொல்லுவான். ஏற்கனவே சில நேயர்கள் பேரவையில வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதாவது நீங்க இவ்வளோ உண்மைகளை சொல்றீங்களேயா, ஆனாலும் இந்த சதிகார கும்பல் உங்களை எப்படி விட்டு வச்சிருக்கு அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அதாவது நம்மளுக்கு உயிர் பிச்சை போட்டிருக்காங்களாம் உலக சதிகார கும்பல். அந்த இந்திய சதிகார கும்பல் வந்து நம்மளுக்கு உயிர் பிச்சை போட்டிருக்காங்களாம். அதனால தான் நம்மெல்லாம் இன்னும் உயிரோடு இருக்கோமா. அதுதான் இந்த மாநாடு படத்தில் இந்த தனுஷ்கோடி வந்து சொல்கிறான், we are going to cross this freaking day alive. அதாவது இவங்க உயிர் பிச்சை போட்டு தான் நம்மெல்லாம் உயிரோட இருக்கோமா, கடவுள்லாம் எதுவுமே இல்லையாம். இந்த சதிகார கும்பல் நினச்சா நம்மளை எப்போ வேணாலும் வந்து தூக்கலாமா. ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்மளை வந்து உயிரோட விட்டு வச்சுருக்காங்களாம். இந்த படத்தை யார் எடுத்திருக்காங்கன்னும் கடைசி காட்சியில் ஒரு க்ளூவில் சொல்கிறாங்க. இந்த மாநாடு படத்தில் இந்த தகவல்கள் தான் எனக்கு புரிந்தது. இந்த படத்தில் முருகனுக்கான சில குறியீடுகளும் சர்வதேச தேதி ரேகையை பற்றி கூறி டைம் லூப் கான்செப்டை ஏன் விளக்குனாங்கன்றதையும் நான் அடுத்த காணொலியில் விரிவாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.